அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் இந்த காணொலியில காண இருப்பது விருதுநகர் மாவட்டம் சிவகாசி தாலுகா வெள்ளையாபுரம் எனும் கிராமத்தில் நடைபெற்று வரும் புதியதாக எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக நிகழ்வுகளை தான் காண இருக்கிறோம். ஆனால் அதற்கு முன்னால இந்த புதிதாக எழுந்தருளியுள்ள ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தின் மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் எழுந்தருளியுள்ள இவ் அம்மனுடைய தோற்றம், அதாவது இன்செப்ஷன், அதாவது ஆங்கிலத்தில் சொல்லணும்னா இன்செப்ஷன் மீன்ஸ் துவக்கம், ஸ்தாபிதம், ஆரம்பித்தல் அப்படின்னு சொல்லுவோம். அதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது established, when it has been எஸ்டாப்ளிஷ்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா பொதுவாக. அதுபோல இந்த கோயில் எப்படி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் எப்படி யாரால் எவ்வாறு உருவாக்கப்பட்டது அப்படிங்கிறத நாம் இன்னைக்கு நடைபெற்றக்கூடிய இந்த கும்பாபிஷேகத்தை கண்டுகொண்டிருக்கக்கூடிய நிலையில அதை நம்ம கொஞ்சம் பின்னோக்கி சற்று பின்னோக்கி சென்று பார்க்கிறோம். மூன்று ஆண்டுகளுக்கு முன்னா வெள்ளையாபுரத்தில் வசித்து வரும் திரு பொன்ராஜ், அவரை செல்லமாக உப்புக்காரர் என்பார்கள். அவரின் பேத்தி பேத்தியின் உடலில்தான் ஸ்ரீ மாரியம்மன் ஆட்கொண்டு இவ்வாலயத்தை ஸ்தாபிக்க சொன்னதாக உள்ளூர் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் தொடர்ச்சியாகத்தான் அம்மனின் அருள் அம்மனின் அருள் பெற்று அம்மனின் அருளுக்கிணங்க அம்மனின் கூற்றுக்கிணங்க எப்படி வேணாலும் சொல்லலாம். அவர் அம்மனின் கூற்றுக்கு இணங்க பாஜக பிரமுகரும் ஆன்மீகவாதியுமான திரு பி ராகவன் மற்றும் சில அம்மன் அருள்பெற்ற மகளிர்கள் அனைவரும் இணைந்து இவ்வாலயத்தை ஸ்தாபிக்க செய்தனர் என்று உள்ளூர் வட்டாரம் கூறுகின்றனர். ஆங்கிலத்தில் இதை என்னவென்று சொல்லுவாங்க, established, they have been established by the, அதாவது என்ன சொல்றதுன்னா, அதாவது ஒத்த, அதாவது ஆன்மீக கருத்துடைய அனைத்து ஊர் மக்கள் அனைவரும் இணைந்து அப்படிதான் சொல்லணும். அனைவரும் இணைந்து இந்த இந்த ஆலயம் எழுப்பப்பட்டது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் தற்காலிகமாக ஓர் இடத்தில் நீங்கள் கண்டு கொண்டிருக்கின்ற இந்த அம்மன் சிலைகள், அதாவது அன்னைக்கு அவங்க அப்போ அவங்க வெளியூர்ல இருந்து கொண்டு வந்து பிரதிஷ்டை பண்ணது. இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அம்மனுக்கு அந்த பிரதிஷ்டை பண்றதை பார்த்துட்டு இருக்கீங்க குருக்கள் அனைவரும். பட் இந்த பிரதிஷ்டையை இந்த காணொலியில நீங்களும் பின்னாடி பார்க்கலாம். நீங்க இப்போ இந்த காணொலியில பார்த்துட்டு இருக்கிறது மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் இப்போ இன்று பிரதிஷ்டை, அதாவது கும்பாபிஷேகம் ஆறு குடமுழுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வு ஸ்ரீ மாரியம்மன் ஆலயத்தினுடைய அம்மன் பிரவேசிப்பதை உள்ளூர், அதாவது வெளியிலிருந்து அதாவது செய்து அம்மன் சிலைகள் அனைவரும் செய்து கரைமார்க்கமாக கொண்டு வரும் பொழுது உள்ளூர் மக்கள் சிறப்பான வரவேற்பு கொடுக்கும் நிகழ்வுகளை தான் கண்டுபிடிக்கின்றது. ஒவ்வொரு உடம்பிலும் அம்மனின் அருள் இறங்கி அவர்கள் அம்மனை ஆசீர்வதித்து அம்மனை வரவேற்பதில் மிகவும் வரவேற்பதில் மிக உற்சாகமாக இருப்பதை, அதாவது ஊர் மக்கள் மிக உற்சாகமாக காணப்படுவதை இக்காணொலியில் கண்டு கொண்டிருப்பீர்கள். இப்பொழுது அதே உற்சாகம் இப்பொழுது நடைபெற்றிருக்கக்கூடிய கும்பாபிஷேகத்திலையும் உற்சாகம் கரை புரண்டு இருக்கின்றதை இக்காணொலியை சாட்சி. ஸோ இதில் இக்காணொலி நீங்கள் நாம் உற்று நோக்கும் பொழுது தெரியும் ஒவ்வொரு அதாவது மக்களும் எவ்வாறு ஒன்று இருக்கிறார்கள். அந்த ஆன்மீக நாட்டம், அதாவது என்ன சொல்வது என்பது, அம்மன் ஒவ்வொருத்தரும் இருப்பதாக எண்ணி தன்னுடைய வீட்டுக்குள் அம்மன் ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் பிரவேசம் செய்வதாக எண்ணி அவ்வளவு ஒரு என்ன சொல்வது, அவ்வளவு ஒரு ஆர்த்தோடாக்ஸ் மிக மிக கவனத்தோடு அம்மனை அழைத்து வருவதில் அவர்கள் காட்டும் ஆர்வம், மகளிர்கள் காட்டும் ஆர்வம் நம்மை புல்லரிக்க செய்கின்றது, உண்மையை மகிழ்ச்சி செய்ய செய்கிறது. அவர்கள் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அம்மன் இறங்குவதை, அவர்களுக்குள் அம்மன் இறங்குவதை தெளிவாக காண முடிகிறது. ஆக இக்காணொலியின் நோக்கமே இன்று நடைபெற்றிருக்கிற விழா இவ்வாறு சிறப்பாக நடைபெறுவதற்கு முன்னர் எவ்வாறு சிறப்பாக இந்த கோயில் நிர்வாகிகள் இந்த கோயில் ஆலயத்தை நிறுவ நிறுவ நிறுவதற்கு உதவி புரிந்த என்ன சொல்வது, உள்ளூர்காரர்கள், மக்கள், உள்ளூர் பொதுமக்கள் எப்படி அந்த நிலைப்பாடு முன்னால் இருந்து இன்று வரை அதை கடைபிடித்து அதை எஸ்டாப்ளிஷ் செய்வதில் அம்மனை பிரதிஷ்டை, அதாவது குடமுழுக்கு அவர்கள் கும்பாபிஷேகம் செய்து இந்த பிரதிஷ்டை செய்வதற்கு நாளைக்கு இன்று பிரதிஷ்டை வந்து செய்கிறார்கள். ஸோ இது எல்லாம் காணும் பொழுது மிக அதாவது மகிழ்ச்சியும் நிகழ்வுகளாகவே இருக்கின்றன. ஆக இந்த காணொலியில் இப்ப நீங்க பார்த்துட்டு இருக்கிறது அம்மனை வரவேற்கும் உள்ளூர் மக்கள். அம்மனை வெளியூரிலிருந்து அதாவது செய்து பிரதிஷ்டை செய்வதற்காக அது அன்று தற்காலிகமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இன்று பழைய ஓலை குடிசையில் இருந்தது. இன்று கட்டிடமாக மக்களின் வெள்ளையாபுரம் கிழக்கு தெரு மக்களின் மிக கடுமையான முயற்சி, இது சாதாரண முயற்சி என்றுதான் சொல்ல முடியாது. அனைவரது உழைப்பும் அவர்களது அனைவரது பணமும் அதில் உணர்வுகளும் அதாவது ஆன்மீக நாட்டமும் இது அந்த இக்காணொலி மூலம் தெரிய வருகிறது. இது ஒரு சிறப்பான நிகழ்வு எனவே நாம் கருத கருத முடியும். மிக மிக அதாவது இந்த காணொலியை பார்க்கும்போது நமக்கு உற்சாகம் கரைபுரண்டு ஓட காரணம் என்ன, அதே உற்சாகம் இன்றும் தொடர்கின்றன என்பதை காண்பதற்குத்தான் மக்கள் அதை ஒரு ரீகேப் என்பார்கள். அதாவது அவர்களுக்கு இந்த எப்படி மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம அம்மனை வரவேற்றோமோ இன்று நடக்கக்கூடிய நிகழ்வில் அதோடு எவ்வாறு ஒத்துக்கொள்கின்றனர் என்பதை காண்பதற்காகத்தான் இந்த காணொலியை நாம் வெளியிட்டிருக்கின்றோம். முதலில் இன்செப்ஷன், அதாவது ஆரம்பத்திலிருந்து பார்ப்போம். இந்த கல்லை, அந்த மண்ணை தோண்டி கல்லில் பிரதிஷ்டை செய்து, கல்லாக பிரதிஷ்டை செய்து, அதற்கு அம்மன் அருள் ஊட்டி, அதற்கு அதற்கு தற்காலிகமாக பவர் என்பார்கள். பவர் என்பது அம்மனுடைய சக்தி, சக்தி பீடம் அமைத்து அதை சிறப்பாக செய்த இந்த வெள்ளையாபுரம் கிராமத்தினுடைய கிழக்கு தெரு மக்களுடைய மகளிர்களுடைய பங்கு மிக மிக பெரிய பாராட்டுவதற்கும் போற்றுவதற்கும் உரியதாகும். அவர்கள்தான் தொடர்ந்து அம்மனை இவ்வளவு அந்த அம்மனுடைய அருளை அதாவது பெறுவதில் அவர்கள் உற்சாகமாக அந்த ஓம் சக்தி ஆதிபராசக்தி என்று உற்சாக கூட்ட உற்சாகத்தோடு உற்சாகத்தோடு அவர்கள் அந்த வரவேற்பு நிகழ்வுகளை கலந்து கொள்வதை மிக நன்றாக நாம் அதை ரசிக்க முடிகிறது என்பதை விட நம்மளும் அந்த ஆன்மீக உணர்வை பெற முடிகிறது என்பதுதான் நிதர்சனம். ஆக இந்த காணொலியில் நீங்கள் கண்டு கொண்டிருப்பது அம்மனை வரவேற்கும் நிகழ்வு, மூன்று ஆண்டுகளுக்கு முன்னால் நிகழ்ந்த நிகழ்வுகள், இப்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கிற நிகழ்வுகளையும் நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கலாம். மிக சிறப்பாக இந்த நிகழ்வினை காணுங்கள். தொடர்ந்து நம்முடைய நாம் இந்த கும்பாபிஷேக நிகழ்வுகளை இந்த காணொலிக்கு அடுத்து நாம் வழங்குவோம் என்று நீங்கள் தொடர்ந்து இந்த அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாருங்கள் ஆன்மீகத்தினுடைய உச்சம். You can say, என்ன சொல்ல வரும் என்றால், அந்த ஒவ்வொருவரும் அருள் பெறுவதும் அந்த அருள் மூலமாக அவர்கள் தன்னை இந்த உடம்புகளை வச அலை வச வளைத்து அவர்கள் அருள் வாக்கு கூறுவதும் மிக அம்மனை ஏதோ நம் நேரில் சந்திப்பது போன்ற உணர்வை இந்நிகழ்வுகள் ஏற்படுத்துகின்றன என்பதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆக நாமும் இக்காணொலியின் மூலம் அம்மனின் அருளாசியோடு நேரடியாக அம்மனை தரிசித்தது போன்ற உணர்வை பெற்றோம் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை.
ஆக தொடர்ந்து வரும் குடமுழுக்கு நிகழ்வுகளை, கும்பாபிஷேக நிகழ்வுகளை கண்டு களியுங்கள். நன்றி.
ஜனையை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த.
தானமும் காதலும் செய்வது ஒரு இடத்துல பழப்பமா வந்துட்டு இருக்கோம். ஆனா கோயில் மட்டும்தான் தலைமுறை தலைமுறையா நிலைச்சிருக்கு. இறைவன் மட்டும்தான் இன்பமும் துன்பமும் உள்ளானே உள்ளானே, எல்லாருக்கும் அப்பாற்பட்டது இறைவன் மட்டும்தான். இறைவனுடைய சன்னதி மட்டும்தான். ஆனா ஆலயம் தொழுவது சாலமும் நன்று. அதனால தவறாது கும்பாபிஷேகம் பண்ணி.
ஜனனி சிங்க விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த.
என்றும் சோழர் பரம்பரைக்கே வழிகாட்டினான். சோழர் பரம்பரை வழிகாட்டினான்.
அனைவரும் அன்னதானத்தை சிறப்பு செய்யுமாறு தாங்கள் மிக அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஹலோ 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 பொதுமக்கள் அனைவரும் அன்னதானத்தில்.